ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எல்லாருமே எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ஒரு பயிற்சி தாங்க. அதாவது இந்த ஒரு பயிற்சியை தான் எல்லாருமே இது நாள் வரைக்குமே எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதுவும் சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த பயிற்சியை வந்து எதிர்நோக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சனி பயிற்சி வந்து அஷ்டமத்தில் போய் நடந்திருக்கு. அதனால் குரு நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருக்கும். ஸோ ஆமாங்க, குரு பயிற்சி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். குருவினுடைய பயிற்சி பார்த்திங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குது. ஸோ இந்த குரு பயிற்சி சிம்மராசி நேயர்களுக்கு என்னென்ன வழிகளில் நல்ல பலன்களை கொடுக்க போகுது, மேலும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சொல்லப்போனால் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா குரு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக வந்து மாறப்போகுது. 2025வது ஆண்டில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு 3 பெயர்ச்சிகளானது நடைபெற இருக்கு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியானது நடக்க இருக்குங்க. குரு பார்த்தீங்கன்னா சுபத்துவம் பொருந்திய ஒரு கிரகம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதியும் வந்து பயிற்சியாக இருக்கிறாரு. ஸோ குருவினுடைய பிரசித்தி பெற்ற கோவில்னு சொல்லக்கூடிய ஆலங்குடி அப்படின்ற குருஸ்தலம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் மற்ற சிவாலயங்களில் இருக்கக்கூடிய குரு சன்னதிகளையும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதி அன்னைக்கு விசேஷ பூஜைகள் எல்லாம் நடக்கும். அதோடு குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு மாறக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் வந்து இருக்கக்கூடியவர். இவர் இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சி ஆகிறாருங்க. மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரவு 10:30 மணிக்கு அப்புறமா பயிற்சி ஆகிறாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் என்னென்ன மாற்றங்களை சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கார் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனம் அப்படிங்கிறது குருவினுடைய வீடு. அதாவது மிதுனத்துக்கு குருவானவர் பல விதத்தில் உபத்திரவத்தை வந்து கொடுக்கக்கூடியவர்னு சொல்லுவாங்க. குருவினுடைய ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப ரொம்ப வலிமையாக வந்து இருக்கும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் சிம்மராசிக்காரங்க நிறைய பலன்களை வந்து அனுபவிக்க போகிறாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் இருக்குது. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு 10ஆம் இடத்துல இருந்து இப்போ 11வது இடமான லாபஸ்தானத்துக்கு வந்து வரப்போகிறாரு. அதாவது 10ல இருந்து 11க்கு வந்தாலுமே இவர் லாபஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. அதனால் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க.
உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் இதுவுமே கூட வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல் சிம்மராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்களானது அடுத்தடுத்து இனி வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. சொல்லப்போனால் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமானது நடைபெறும். சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளும் யோகங்களும் கூட கிடைக்க போகுதுங்க. அதை தொடர்ந்து நிலம், வீடு, வாசல், ஆடை, நகை இது எல்லாமே உங்களால் வந்து வாங்க முடியும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யறதுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இது வரைக்குமே நிறைய தடைகள் வந்து இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வந்துடுச்சு. ஏன்னா அதிர்ஷ்டத்தினுடைய நேரம் இனி வந்து உங்களுக்கு ஆரம்பமாக போகுது. அதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த குரு பயிற்சியில் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. அதே போல தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எல்லாமே வந்து நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் கூட சரியாக போகும். இது மட்டும் இல்லாமல் ஆச்சரியமளிக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுப்பாருங்க. இனி ஒரு வருடம் குரு பகவானால் உங்களுக்கு எல்லாமே வந்து சுபமாக தான் வந்து நடக்க போகுது. உங்களுக்கு ராகு கேதுவினுடைய பயிற்சி சரியாக இல்லை. ராகு கேது உங்களை கைவிட்டிருந்தாலும் சனீஸ்வர பகவான் கைவிட்டிருந்தாலுமே குரு பகவான் உங்களை வந்து கைவிட மாட்டார். ஏன்னா குரு உங்களுக்கு அவ்வளவு அம்சமான ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. இந்த டைமில் பண வரவு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் மூலமாக நல்ல ஆதாயத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. வசதி வாய்ப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் இந்த நாட்களில் இது எல்லாமே வந்து நடக்கிறதுனால சிம்மராசினியர்களுடைய மனதில் ஒரு நிம்மதி, திருப்தி எல்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த நாட்களில் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ கல்வி பயிலக்கூடியவங்க அடுத்தடுத்த உயர்கல்வி பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு இதுவுமே கூட நல்லாவே இருக்கும். ஸோ அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளும் வந்து எந்த ஒரு வீண் போகாமல் நல்லபடியான பலன்களை கொடுக்கும். வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்க போகுது. கணவன் மற்றும் மனைவிக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யமும் இனி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் கூட இனி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே வந்து குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஸோ காதல், செல்வம், திருமணம், ஆரோக்கியம் இப்படி எல்லா வகையினுடைய அம்சத்தையும் குரு பகவான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ உறவுகள் அனைத்தும் இனிமையாக வந்து மாற்ற போகிறாரு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் உறவு திருமணத்தில் போய் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சிம்மராசியை உடையவங்க, காதல் உறவில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த டைமில் நீங்கள் வந்து திருமணத்துக்கு வந்து அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சம்மதம் கிடைக்கும். அதே போல் தொழில் செய்தீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. சிறப்பாகவே உங்களால் வந்து இருக்க முடியும். ஆனால் இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களே, பெற்றோர்களுடைய சொல் கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து பார்க்க முடியும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதற்கெல்லாம் வாங்கணும் அப்படின்ற முயற்சியோடு இருக்கக்கூடியவங்க இந்த நாட்களை வந்து மிஸ் பண்ணாதீங்க. குரு பகவான் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வருட காலத்தில் நீங்கள் நினைத்தது அத்தனையும் வந்து நடக்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்டு இருக்கக்கூடிய காரியங்களை இந்த வருடத்தில் வந்து செய்து முடிக்க முடியும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அத்தகைய அம்சமான ஒரு நேரத்தை வந்து கொடுத்துருக்காரு.
அதே போல் உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு ஏற்றங்களானது நீங்கள் வந்து பார்ப்பீங்க. வேலைக்கு போகக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பதவியில் உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ வெளிநாட்டு முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், அதுக்குரிய வழிகளை கொடுக்கும், வாய்ப்புகளை கொடுக்குங்க. ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதே போல் பெற்றோர் வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய தடைகளும் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு உரியது கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து விருத்தியாகும். அதனால் சிம்மராசி நேயர்கள் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் விருத்தி அடையும். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாகவே வந்து நடக்கும். அதாவது எல்லாமே வந்து உங்களுக்கு இருளாக இருந்தாலுமே இந்த குருவினுடைய ஒளி ஒன்று போதும் உங்களுக்கு வெளிச்சத்தை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு வழிகாட்டியாக வந்து குரு பகவான் உங்களுக்கு இப்போ இருக்க போகிறாரு. எல்லா கதவுகளும் அடைச்சிருந்தாலுமே கூட குருவினுடைய ஒளியானது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் உருவாக்கி கொடுக்க இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் பயப்படாதீங்க. இந்த டைமில் அஷ்டமத்து சனி பகவான் இருக்குது அப்படின்றதுனால பயப்படவும் தேவையில்லை. ஏன்னா அஷ்டமத்து சனியாக இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் தான் வந்து இருக்க போகுது. ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் நீங்கள் கவனத்தை வந்து செலுத்தணும். வயிறு, செரிமானம் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் ஆரோக்கியமான உணவுகளை வந்து சேர்த்துக்கோங்க. அதே போல் இந்த நாட்களில் நம்ம பிள்ளைகளுடைய விஷயத்துலையும் கூடுதலாக அக்கறை வந்து எடுத்துக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் இந்த டைமில் தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சங்கடங்களானது ஏற்படும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஆனால் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தில் தான் இருக்கும். அதனால் ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. பண வரவெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. ஆனால் அந்த பணத்தை நீங்கள் சரியான வழியில் வந்து சேமிக்கணும், பாதுகாக்கணும். பணம் உங்கள் கைக்கு அதிகமாகவே வரும். அதை எப்படி சேமிக்கணும் அப்படின்றத வந்து கற்றுக்கோங்க. இந்த டைமில் சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக சனி பயிற்சி நடந்திருக்கு, ராகுகேது பயிற்சி நடந்திருக்கு, குரு பயிற்சி வேறு நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு விதமான அற்புதமான பயிற்சிகள் தான். ஏன்னா இனி வந்து இன்னும் 1.5 வருஷத்துக்கு ராகு கேது அதே இடத்துல தான் இருக்க போகிறாங்க. அதே போல் சனி பகவானும் 2.5 ஆண்டுகளுக்கு அங்கேயே தான் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறையணும் அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போக முடியாதுங்க, திருவள்ளிக்காடு அப்படின்ற கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். மேலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட தவறாமல் வந்து பகிர்ந்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுப கிரகம் அப்படின்றதுனால எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
மேலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க இருக்குது. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆயிருந்தாலுமே கூட இந்த டைம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பொதுவாக குரு பகவான நன்மைகளுடைய அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம் அப்படிம்பாங்க. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் இப்படி எல்லாத்துக்குமே குரு பகவானுடைய தாக்கம் தான் வந்து இருக்கணும். ஸோ அதனால் குரு தான் வந்து நல்ல ஒரு நிலையில் வந்து இருக்கணும். உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தாங்க இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.